கோபுர கலசங்களுக்கு பின்னாடி இருக்க மர்மமான விஷயங்கள். அந்த காலத்துல வந்து கோபுரத்தோட ஹைட்டை விட எந்த கட்டிடமே அதிகமாக கட்டக்கூடாது. அதாவது ராஜாவோட கட்டிடமா இருந்தாலும் சரி, வீடா இருந்தாலும் சரி, கோபுரத்தை விட கம்மியான ஹைட்டை தான் கட்டணும். இந்த கலசங்கள் எப்பவுமே ஐம்பொன்னால மட்டும்தான் செய்யப்படணும், வேற எந்த உலோகத்தாலையுமே செய்யக்கூடாது. அதுல அதிகமா வரகு தானியங்கள் தான் பயன்படுத்துவாங்க. அந்த வரகு தானியங்கள் வந்து அந்த காலத்துல ஒரு இடிதாங்கியா இருந்திருக்கு. மின்னலை தாங்கும் சக்தியுடையதா அந்த வரகு தானியங்கள் இருந்திருக்கு. மின்னல் எவ்வளவு ஹெவியா அடிச்சாலும் அந்த மின்னலை அதிகமா கொண்டு போகாம கட்டுப்படுத்தி அந்த இடிதாங்கின்னு சொல்லுவாங்களா, அந்த தாங்கியா அந்த காலத்துல இருந்திருக்கு. இது வந்து தமிழனோட உச்சக்கட்ட கண்டுபிடிப்பாவும் அதிசயமாவும் இருக்கு. 2 வருஷத்துக்கு ஒரு தடவை இதுக்குள்ள இருக்கிற தானியங்களை மாத்தி வைப்பாங்க. முக்கியமா வரகு தான் அதிகம் போட்டவங்க, ஸோ அதையும் மாத்தி வைப்பாங்க. ஏன்னா வரகோட சக்தி வந்து 12 வருஷம் தான். அதுக்கப்புறமா எந்த இடியுமே அதெல்லாம் தாங்க முடியாது. அதனால 12 வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த வரகை மாத்திட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த தானியங்களை வந்து பாதுகாத்து வைக்கிறதுக்காகவும் அந்த கலசம் பயன்படுத்தியிருக்காங்க. ஏன்னா அந்த காலத்துல நம்ம நாட்டுல வந்து மழைகள் வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் 3 மாசத்துக்கு மேல மழை பெஞ்சிட்டு இருக்குமா. அப்படி மழை பெஞ்சு எல்லா விவசாய நிலையங்களையும் எல்லா வீட்டையுமே அழிச்சிடுவோமா. ஸோ அதுகிட்ட இருந்து பாதுகாக்க தான் இந்த தானியங்களை ரொம்பவே ஹைட்டான இடத்துல பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு அந்த கலசங்களுக்குள்ள வச்சு பாதுகாத்துட்டு வந்திருக்காங்க.